எப்பா முருகா, ஒரு வாரம் எனக்கு லீவ் கொடுத்துட்டியே முருகா. எம் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, எம் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, சதுக்கு சக்குன்னு பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, டன் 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 டா டா பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, டனக்கு டக்குன்னு. ஏ கும்கு கும்கு, ஏ ஜாலி ஜாலி.
அப்பா அப்பா.
என்னடா மகனே?
அப்பா, அம்மா ஊருக்கு போயிருக்காங்க. இவ்ளோ சோகமா பாடிட்டு இருக்கிறது என்ன மாதிரி பாடுங்கப்பா. தில்லேலே தில்லேலே திம் தத்த கிட்ட தில்லேலே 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 தில்லேலே. அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. அப்பா, அம்மா ஊருக்கு போனதை ஒரு செலிப்ரேட் பண்ணலாமா? நானே அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னு சோகத்துல இருக்கேன், நீங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்பா குட்டி எந்திரிச்சு வந்துட்டாப்பா. நம்ம சந்தோஷமா ஆடிட்டு இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா அம்மாட்ட போட்டுட்டுருவான்ப்பா.
ஆமாண்டா மகனே, நம்ம ஆடிட்டு இருக்கிறத மட்டும் இவங்க அம்மாட்ட சொன்னா உங்க அம்மா கிளம்பி உடனே வந்துருவா. அப்புறம் நம்ம சந்தோஷம் பாதியிலேயே முடிஞ்சிரும். இவனை எப்படியாவது சமாளிக்கணும். ஏ புட்டு, இங்க வாடா. புட்டு, உனக்கு அம்மா வேணுமா சிக்கன் வேணுமா?
எனக்கு அம்மா தான்ப்பா வேணும். அம்மா இல்லாம என்னால இருக்க முடியாது. என்னை அம்மாட்ட கொண்டு போய் விடுங்க.
புட்டு, இப்ப சொல்லு, ஐஸ்கிரீம் வேணுமா அம்மா வேணுமா?
ம், அம்மா எப்படியும் நம்ம கூட தான் இருப்பாங்க. இப்போ விட்டுட்டோம்னா ஐஸ்கிரீம் அப்புறம் எப்பவுமே கிடைக்காது. அதனால ஐஸ்கிரீமே கேட்போம். அப்பா அப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் தான்ப்பா வேணும். அப்பாடா.
புட்டு, அஞ்சு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர, நல்லா உட்காந்து சாப்பிடு. அப்புறம் உங்க அம்மாவுக்கு ஃபோனை போட்டு, அம்மா ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரம் கூட இருந்துட்டு வாங்கம்மான்னு தெளிவா சொல்ற. என்ன சொல்ற?
அப்பா, ஒரு வாரம் கழிச்சு அம்மா வந்துருவாங்கல்ல?
ம், அவளை நிரந்தரமா வரட்டும்னு தான் நினைக்கிறேன். முடிய மாட்டேங்குது. வந்துருவா வந்துருவா, ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லு, சரியா?
சரிப்பா.
சஞ்சு, புட்டுவை பத்திரமா பாத்துக்கோ. நான் போய் ஐஸ்கிரீமு சிக்கனு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். நம்ம ஜாலியா உட்காந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள ஃபன் பண்றோம். என்ன பண்றோம்?
ஃபன் பண்றோம். அப்பா, நானும் உங்களோட வரட்டுமா கடைக்கு?
வரியா? சரி வா, ரெண்டு பேரும் போலாம். வாங்கிட்டு வந்தோன்னே ஜாலியா சாப்பிட்டு ஃபன் பண்ணலாம், சரியா?
டேய், அம்மா வீட்ல இல்ல, அதனால சாப்பாடு வேலையை நான் எடுத்துக்கிறேன். வீடை கூட்டி பாத்திரம் கழுவுற வேலையை நீ எடுத்துக்கோ. துணியை வாஷிங் மிஷின்ல நானே போட்டுறேன். மொத்தத்துல வேலை ஈஸியா முடிஞ்சிரும். என்ன சொல்ற நீ? இல்ல வேண்டாம், சாப்பாடு வேலையை நானே பாத்துக்கிறேன். துணியும் வாஷிங் மிஷின்ல நானே போட்டுக்கிறேன். வீடை கூட்டி பாத்திரம் கழுவுற வேலையை நீயே பாத்துக்கோ. ஏய், சொன்னா கேளுடா, உனக்கு சோறாக்க தெரியாது. ஏய், எனக்கு சோறாக்க தெரியாதுன்னா உனக்கு ஒழுங்கா பாத்திரம் கழுவ தெரியாது. சொன்னா கேளுடா. நீ சொன்னா நான் எதுக்கு கேட்கணும்? ஏய், எதுக்கு இப்ப அடிச்ச கன்னத்துல? ஒழுங்கா போய் வேலையை பாருடா. ஆ, யாருக்கிட்ட? I am a karate black belt. என்னவாடா அடிச்ச? ஆ, ஐயோ அம்மா. ஆ ஆ.
டேய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கடா ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? டேய் விடுடா அவள. டேய் ஷாலுவ விடுடா, பாவம்டா விடுடா.
ஓ அப்பாவா?
அட கடவுளே,
ஐயோ அப்பா, அப்பா என்னாச்சுப்பா? அப்பா அப்பா என்னாச்சுப்பா? எந்திரிங்கப்பா. எப்பா
அம்மா என் இடுப்பே போச்சே, வலி தாங்க முடியலையே.
அப்பா வலிக்குதாப்பா, எந்திரிங்கப்பா, ஆஸ்பத்திரி போலாம்ப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என்ன பிரச்சனைன்னு ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அப்பா சோறு குழம்பு நான் ஆக்கிக்கிறேன், பாத்திரம் கழுவி வீடு கூட்டிருன்னு சொன்னேன்ப்பா. அதுக்கு போய் நான் அடிச்சிட்டான்ப்பா. அப்பா நான் சோறு குழம்பு நான் ஆக்கிக்கிறேன், நீ வீடு கூட்டி பாத்திரம் கழுவுன்னு சொன்னப்பா. இவன் என்ன அடிச்சாப்பா ஃபர்ஸ்ட்?
ஏடா பொம்பளை பிள்ளை சோறாக்கும் குழம்பு வைக்கும், நீ வீடு கூட்டி பாத்திரம் கழுவ வேண்டியதானே?
இவன் சொல்றதை நான் கேட்கணுமா? நான் சொல்றதை இவன் கேட்க சொல்லுங்க. ஓ அப்ப நீ சொல்றதை நான் கேட்கணுமா? நான் சொல்றதை தான் நீ கேட்கணும்.
ஐயோ நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணும் சொல்ல வேணாம், நான் சொல்றது நீங்க கேளுங்க.
ஏப்பா நீங்க கடையில ஏதாவது வாங்கிட்டு வர போறீங்களா?
ஆ நானே சமைச்சிருக்கிறேன், நானே வீடை கூட்டிக்கிறேன், நானே பாத்திரம் கழுவிக்கிறேன். ரெண்டு பேரும் என் கண்ணு முன்னாடி நிக்காம எங்கேயாவது போய் ஒளிங்க.
ச்சே அப்பா, அப்ப வேற எதுவும் சாப்பிட வாங்கிட்டு வர மாட்டீங்களா?
சாலு, அந்த கதவுக்கு பின்னாடி பிஞ்சு செருப்பு வச்சிருக்கிற எடுத்துட்டு வா.
இல்ல இல்ல வேணாம், ஒண்ணும் வேணாம். எதுக்கு டென்ஷன் ஆவறீங்க? நீங்க என்ன சமைச்சு கொடுத்தாலும் நாங்க சாப்பிடுறோம். சாலு, உனக்கு எந்த வேலையும் இல்ல, பேசாம போய் மேக்கப்பையே போடு. இவ மேக்கப்க்கு செலவு பண்ற காசை வச்சிருந்தா ஒரு வாரம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடலாம். அப்பா எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான் பாருப்பா.
அவன் உண்மையை தான் பேசிட்டு போறான்.
உங்ககிட்ட வந்து சொன்னா பாரு, என்ன சொல்லணும்?
இந்த பையன் எல்லா நேரத்துலயும் சரியா தான் பேசுறான். ஆனா இன்னைக்கு என்ன ஒரு உத விட்டான் பாரு, அது உண்மையாலுமே விட்ட மாதிரி இருந்துச்சு. யோ ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறியா? என்னாச்சு?
அண்ணா, என்ற ஒண்டாட்டி இல்லாம வீட்டுல என்னால இருக்கவே முடியலண்ணே. பாவம் என்ற வையன் மூணு நேரம் கடையில வாங்கி கொடுத்து காசு தான் கரைஞ்சிட்டு இருக்குதுண்ணே.
யோ சரியா சொல்லு, காசு கரையுதேன்னு வருத்தமா இல்ல உன்ற ஒண்டாட்டி இல்லன்னு வருத்தமா?
ரெண்டும் தான் அண்ணே. வீட்டில் நான் காசே கொடுத்துட்டு போலனா கூட யார்ட்டையாவது குழம்பு சோறுன்னு வாங்கி எனக்காக வச்சிருப்பா. இப்போ என்னால இருக்கவே முடியலண்ணா வீட்டுக்குள்ள.
ஏயா பொண்டாட்டி எங்க போயிருக்குது?
அண்ணா, அவளுக்கு ஒரே வயிறு வலின்னு சொல்லிட்டே இருந்தா. அதான் நெடுவாளி கேரளா கூட்டிட்டு போய் வைத்தியம் பார்த்து கூட்டிட்டு வரேன்னு கூட்டிட்டு போயிருக்கிறாண்ணே.
ஓ
அண்ணா, குஷ்பா காட்ட சொல்லி கொஞ்சம் சோறு குழம்புலாம் கொடுத்தனுப்ப சொல்லுங்கண்ணே. பாவன்ற பையன், என்ற பையனுக்காவது கொடுக்க சொல்லுங்கண்ணே.
யோ அவளும் தம்பி பாத்துட்டு வரேன்னு ஊருக்கு போயிருக்கிறா. வீட்டுல யாரும் இல்ல. பிள்ளைங்களும் சோறும் குழம்பு ஆக்க சொன்னோம்னா அடிச்சுட்டு உருளுதுங்க. கடைசியில நான் தான் எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதா இருக்குது. அவ ஊருக்கு போயிருந்து இப்ப எனக்கு தான் கஷ்டமா போச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இங்க உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வாயா, என்ன மூஞ்சுக்குள்ள பல்ப் எரியுது? புது மாப்பிள்ளை கணக்கா மூஞ்சுல களையா இருக்குது.
அண்ணா, ஒரு ஹாப்பி நியூஸ் அண்ணா. என்ற ஒண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
யோ யோ யோ, கொஞ்சம் பொறுமையாயா. நீ கத்துற கத்துல அவனுக்கு காது கேட்டு திரும்பி வந்துட போறா.
ஐயோ வேண்டாம், நான் மெதுவாவே சொல்றேன். என்ற பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டானே. ஆமா, சிவா ஏன் சோகமா உட்காந்துட்டு இருக்கிறாப்ல?
அது ஒண்ணும் இல்லையா, அவன் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சு, சாப்பாடுக்கு என்ன பண்றதுன்னு கவலைப்பட்டு உட்காந்துட்டு இருக்கிறாப்ல.
ஆ, சிவா பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்குதா? புஷ்பகாவும் ஊருக்கு போயிருக்குது, நெடுவாளையும் ஊருக்கு போயிருக்கிறான், என்ற பொண்டாட்டியும் போயிருக்கிறான். ஒன்னும் சரியில்லாத மாதிரி தோணுதே.
யோ, அவங்கவுங்க வேற வேற வேலையா போயிருக்காங்க, ஏன் எல்லாத்தையும் ஒன்னா முடிச்சு போடுற?
ஆஹா தப்புனே. எல்லாரும் அட் அ டைம்ல காலனி விட்டு வெளியே போயிருக்கிறாங்கன்னா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரி, என்னவோ நடந்தது நடக்கட்டும். ஆமா சிவா, இதுக்கு போய் கவலைப்பட்டு உட்காந்துட்டு இருந்தா எப்படி? நாங்களாம் பொண்டாட்டி ஊருக்கு போனதா கொண்டாடிட்டு இருக்கிறோம், நீ ஏன் கவலைப்பட்டு உட்காந்துட்டு இருக்கிற?
அவனுக்கு என்ன காசு செலவாகுதுங்கிற கவலை தான், மத்தபடி வேற என்ன கவலை இருக்க போகுது?
அண்ணே, சாப்பாடு குழம்பு வைக்கிறது ஒரு பெரிய வேலையா இருக்குண்ணே. எல்லாரும் தனித்தனி வேலையா கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்கலாமாண்ணே, அவளுங்க வர்ற வரைக்கும்.
சரியா, அப்ப சோறாக்குற வேலையை நான் பாத்துக்கிறேன், குழம்பு வைக்கிற வேலையை நீ பாத்துக்கோ.
அப்ப பொரியல் வைக்கிற வேலையை நான் பாத்துக்கிறேன்.
பொரியல் வைக்க காசு செலவாகும், பரவாயில்லையா?
அண்ணே, இதெல்லாம் ரொம்ப ஓவர்ண்ணே.